Thamarai நேயர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் பதினைஞ்சு அப்படின்னாலவே நம்ம எல்லாருமே சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு அந்த முன்னெடுப்புல வந்து இருப்போம். அதே மாதிரி நம்மளுடைய அந்த கொண்டாட்டம் ஆகஸ்ட் பதினான்குல இருந்தே ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் அதே மாதிரி இந்தியர்கள் எல்லாமே தங்களுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு முன்னெடுப்புகளை பண்ணிட்டு இருந்த அந்த நிலையில ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கும் எல்லா மக்களையும் உலுக்கும் விதமாக நடந்த ஒரு சம்பவம் தான் கொல்கத்தா மருத்துவர் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம். அதுவும் அவங்க வெறுமனே கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்பவே கொடூரமான முறையில வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளில வரும்போது தான் தெரியுது எப்படியெல்லாம் அவங்க கொடூரமான விதத்துல கொடுமையை அனுபவிச்சு அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்றது. அந்த ரிப்போர்ட்லேயே வந்து சொல்லப்படுது நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் வந்து அவங்க உடம்புல இருந்திருக்கு அப்படின்றது. அந்த ரிப்போர்ட்டை ஒரு பெண்ணாக வாசிக்கும் போதே நமக்கு வந்து அதெல்லாம் வந்து தாங்கிக்க முடியல, இப்படியெல்லாம் கொடூரமா வந்து கொலை பண்ணுவாங்களா, பண்ணியிருக்காங்களே அப்படின்றதும், அப்போ இதனால ஏதாவது முன் விரோதம் அவங்களுக்கு இருந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகங்கள் வந்து பல சந்தேகம் வந்து நமக்கு எழுது. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்குது. ஸோ தற்போது அந்த ஒரு சம்பவத்திற்கு நேற்று சுப்ரீம் கோர்ட் தாமாக முன் வந்து அந்த கேஸ் சூமோட்டோவா எடுத்திருந்தாங்க. அது நேற்று வந்து விசாரணைக்கு வந்திருந்தது. இந்த விசாரணையில என்னென்ன விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் முன் வச்சிருக்காங்க, என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும், என்ன முன்னெடுப்புகள் செய்யணும் செஞ்சிருக்காங்க அப்படின்றத பத்தியும், அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த கேஸ் வந்து லோக்கல் போலீஸ் கிட்ட இருந்து cbi கைக்கு கைமாற்றப்பட்டிருக்குது. இந்த லோக்கல் போலீஸ் வந்து மாநில அரசுக்கு, அங்க இருக்க மாநில அரசுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு cbi க்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ cbi ல வந்து இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு யாரெல்லாம் முக்கியமா போட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து விவரமா பார்க்க போறோம். கொல்கத்தா மருத்துவருடைய வழக்கை சரியான முறையில கையாளல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் மாநில அரசான திரிணாமுல் காங்கிரஸ் மேலேயும் அங்க இருக்கும் முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் ஸ்டேட் போலீஸ் வந்து அங்க இருக்கும் மக்களுக்கு வந்து சார்பாக வேலை பார்க்காம அங்க இருக்கும் அரசுக்கு சார்பாக தான் வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து மாணவர்களுக்கு எதிராக அராஜகம் செய்வர்கள் எல்லாமே வந்து அங்க இருக்கும் போலீசார்கள் வந்து அடக்காம அதையும் வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க அப்படின்ட்டு லா அண்ட் ஆர்டர் சரியாகவே இல்லை இந்த விஷயத்துல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வந்து அரசு மேலேயும் போலீஸ் மேலேயும் வைக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு இந்த கேஸ் வந்து சரியான முறையில விசாரிக்கப்படலை, சரியான முறையில போகல. அதே மாதிரி எவிடன்ஸை வந்து அழிக்கிற விஷயம் எல்லாமே அங்க நடந்துச்சு. ஏன்னா அந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டிருந்த அந்த செமினார் ஹாலுடைய அந்த வால் இருக்குது இல்லையா, அதை உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த டாக்டர்கள் போராட்டம் பண்ணும்போது அதுக்குள்ள வந்து அந்த ஹாஸ்பிட்டலே வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. ஸோ அப்போ கூட கேட்டப்போ நாங்க வந்து சரியான முன்னெடுப்புல இல்லை, நாங்க வந்து ரெடியாக இல்லை இதை ஃபேஸ் பண்றதுக்கு அப்படின்ற சாக்கு போக்க தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேஸை வந்து பல போராட்டத்துக்கு பிறகு தற்போது cbi க்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை தாமாகவே முன் வந்து சூமோட்டோவா வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்த கேஸினுடைய விசாரணை நேற்று வந்து நடந்திருக்கு. அதுல இரண்டு தரப்பு இருக்கு. அதாவது வெஸ்ட் பெங்காலுடைய கவர்மெண்ட்டுக்கு சார்பாக வாதாடும் வழக்கறிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா கபில் சிபல் அவர்கள். கபில் சிபல் அவர்கள் வந்து காங்கிரசினுடைய ராஜ்யசபா எம்பி. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு குரூப் வந்து அங்க அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் கேட்டு அவங்க வந்து வாதாடுறாங்க. அந்த வழக்கறிஞருடைய குழுவுல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்சூரி ஸ்வராஜ் அவர்கள். பன்சூரி ஸ்வராஜ் அவர்கள் நமக்குலாம் தெரியும், சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுடைய மகள். இந்த பன்சூரி ஸ்வராஜ் வந்து ஒரு வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய லோக்சபா எம்பியாக அவங்க இருக்காங்க. சோ இதுதான் இந்த இரண்டு தரப்பினரும் வாதாடுறாங்க. இது மட்டும் இல்லாம மூன்று நீதிபதிகள் தலைமையில் அமர்வுல தான் வந்து இந்த கேஸ் வந்து வாதாடப்படுது. முக்கியமா அங்க இருக்கும் தலைமை நீதிபதியா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் தான் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. தலைமை நீதிபதிகள் என்னென்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் இறந்த பிறகு நீங்க ஏன் வந்து நள்ளிரவு வரைக்கும் எஃப்ஐஆர் போடாம இருந்தீங்க அப்படின்றது, அதன் பிறகு அந்த பெண்ணுடைய தந்தையோட அழுத்தத்துக்கு பிறகு அந்த பெண் உடல் தகனம் செஞ்சது மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து வழக்கே வந்து எடுத்திருக்காங்க, வழக்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையே நீங்க தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பெண் வந்து சூசைட் தான் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு எதை வச்சு அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுடைய டேரக்டர் இருக்கட்டும், எதை வச்சு நீங்க அந்த கன்க்ளூஷனுக்கு வந்தீங்க அப்படின்றது. ஏன்னா ஒரு பெண் அரை நிர்வாணமாக இறந்து கிடக்குறாங்க, ஸோ ஏதோ சஸ்பீஷியஸா இருக்கும் அப்படின்ற ஒரு டைரக்ஷனை பார்க்காம அந்த பெண் வந்து சூசைட் பண்ணிட்டாங்கன்னு எதை வச்சு சொன்னீங்க, எதை மறைக்கிறதுக்காக சொன்னீங்க அப்படின்ற கேள்வியும், அந்த பெண்ணோட பேரண்ட்ஸை கூப்பிட்டும் அந்த விஷயத்த சொல்லி அவங்க வந்தே பல மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த பெண்ணோட உடலே வந்து அவங்க காட்டியிருக்காங்க அப்படின்ற விஷயம். ஸோ இதுல எல்லாமே ஏன் இந்த மாதிரி தாமதங்கள் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கேள்வி என்ன எழுப்பியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து தாக்குதல் நடக்குது, எழுநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, தாக்குதல் நடக்குது. ஸோ ஒரு கிரைம் நடந்திருக்கு அப்படின்னாலே நீங்க வந்து அந்த கிரைம் சீனை வந்து சீல் பண்ணியிருக்கணும். ஸோ வந்து அங்க ப்ரொடெக்ஷனுக்கு வந்து அவ்வளோ போலீஸ் வந்து நிப்பாட்டி இருக்கணும், அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி அங்க வந்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உள்ள வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதற்கு இந்த மாநில அரசும் போலீஸும் வந்து நாங்க தயார் நிலையில இல்லை அப்படின்னு நீங்க சொல்ற அந்த வாதத்தை கண்டிப்பா ஏற்க முடியாது அப்படின்ட்டு ஆஹ் நீதிபதிகள் வந்து அவங்களுடைய கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. மருத்துவர்கள் மேல இந்த நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வந்து அந்த நிர்வாகத்துடைய தோல்விதான் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. வெஸ்ட் பெங்காலுடைய முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களை நோக்கி என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆர்ஜிகார் மருத்துவமனையுடைய முதல்வர் இருக்காரு. ஸோ அவர் மேல இந்த மாதிரி அக்யூசேஷன்ஸ் வந்து அவர் அந்த இடத்துல இருந்து பணி நீக்கம் செய்யப்படுறாங்க. அந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட முதல்வருக்கு நீங்க எப்படி உடனே வந்து அந்த விசாரணை எல்லாம் முடிகிறதுக்கு முன்னாடி இன்னொரு மருத்துவமனையில வந்து நீங்க வந்து ஒரு பதவி வந்து கொடுக்கலாம் அப்படின்ற கேள்வியை நீதிபதி முதல்வரை நோக்கி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விகளை எழுப்பினது மட்டும் இல்லாம நீதிபதி அவர்கள் என்னென்ன விஷயத்த அதுக்கப்புறமா வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பத்து மருத்துவர்கள் தலைமையிலான ஒரு விசாரணை குழுவை வந்து தேசிய விசாரணை குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு என்ன பண்ணணும் அப்படின்னா, மருத்துவர்களுக்கு மருத்துவமனையில் என்னென்ன பாதுகாப்புகள் தேவை, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்றது எல்லாமே ஒரு அறிக்கையாக ரெடி பண்ணி மூன்று வாரத்துக்குள்ள சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதிபதிகள் CBI க்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸை பத்தி டீட்டெயில்டா CBI விசாரிச்சு, அதாவது கேஸோட ஸ்டார்ட்ல இருந்து இப்போ இந்த கேஸோட நிலை என்னவாக இருக்கு, யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற இந்த கேஸோட ஃபுல் டீட்டெயிலையும் நீங்க விசாரிச்சு அதனுடைய அறிக்கையை வர வியாழக்கிழமைக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு நீதிபதிகள் தரப்புல நேற்று நடந்த அந்த வாதாடல அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்ஜிகார் மருத்துவமனையினுடைய முன்னாள் கண்காணிப்பாளராக இருந்த அக்தர் அலி அவர்கள் நேற்று ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆர்ஜிகார்ல இந்த ஒரு கொலை சம்பவம் நடக்கும்போது பிரின்சிபலா இருந்தவர் தான் சந்தீப் கோஷ் அவர்கள். இப்போது அவர் வந்து அங்கிருந்து மாற்றப்பட்டிருக்காரு. ஸோ அந்த சந்தீப் கோஷ் மேல வந்து அவர் சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அநாத பிணங்கள் எல்லாம் இருக்கும், அதை வந்து வெளியில காசுக்கு வந்து அவர் விற்பாரு அப்படின்ட்டும், அது மட்டும் இல்லாம அந்த மருத்துவமனையில யூஸ் பண்ற அந்த சிரிஞ்சஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த யூஸ்டான விஷயங்கள் எல்லாமே யூஸ்டு மெடிக்கல் அந்த சின்ன சின்ன இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அவர் திரும்ப வந்து ரீயூஸ் பண்றாரு அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டு வந்து அவர் மேல நான் வச்சு நான் விஜிலன்ஸ் கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்றதும், அவர் இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாரு அப்படின்னா, the principal is a mafia அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்றவர் தான் இந்த சந்தீப் கோஷ் அவர்கள். அவர் மேல நான் விஜிலன்ஸ் கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஒரு வருஷம் முன்னாடியே, ஆனால் அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை அப்படின்ட்டு ஒரு உண்மையை வந்து அவர் போட்டு உடைச்சிருப்பார். இந்த இஷ்யூ தொடர்ந்து சத்குரு அவர்களும் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இது வந்து மாநில அமைப்புகள், அதாவது இந்த ஸ்டேட் ஏஜென்சிஸை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு ஒரு தேசிய அமைப்பு, நேஷனல் ஏஜென்சியை வந்து கொண்டு வர்றதுக்கான டைம் ஆயிடுச்சு அப்படின்றத, அதுக்கான அமைப்பையும் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை மாதிரி அவர் அதை வந்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது நம்ம நாட்டுக்கு வந்து அது சரியானது கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த பாரதத்தோட துடிக்கும் இதயங்களா இருக்கும் இந்த சிட்டிசன்ஸால இந்த மாதிரியான விஷயங்களை சும்மா பார்த்துட்டு கடந்து போக முடியாது அப்படின்ட்டும் அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. இந்த கேஸ்ல வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு முக்கியமான எலமெண்ட் தான் cbi. ஸோ cbi யோட விசாரணை குழுல வந்து இருபத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு விசாரணை குழுவை வந்து அமைக்கிறாங்க. இந்த குழுவை லீட் பண்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா sampathmeena அவர்கள். sampathmeena யாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல ஜார்க்கண்ட்ல ஐபிஎஸ் அதிகாரியா வந்து பதவி ஏற்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரேப் கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு பாலியல் வன்கொடுமை ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதையும் டீல் பண்ணது வந்து sampathmeena அவர்கள் தான். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதுல யூபியில வந்து நடந்த அந்த ஒரு Hathras rape and murder case, அதாவது ஒரு தலித் பெண்ணை வந்து நான்கு பேர் வந்து கொலை பண்ண ஒரு விஷயம், ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க. ஸோ அதுக்கும் வந்து டீம் லீடாக இருந்தவர்கள் வந்து அந்த sampathmeena அவர்கள் தான். ஸோ அவங்க தான் இந்த கேஸ்ல வந்து முக்கியமான அந்த விசாரணை அதிகாரியா வந்திருக்கிறாங்க. அடுத்த கள அதிகாரியா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள அதிகாரினா அந்த களத்துக்கே போய் அந்த விசாரணையை பண்றவங்க. ஸோ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா seemabahuja அவர்கள். seemabahuja அவர்கள் cbi யினுடைய எஸ்பியாக இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இவங்க சிறப்பான ஒரு ஒர்க்கை முன் வச்சாங்க, அதாவது சிறப்பான விசாரணையை வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இரண்டு தங்க பதக்கங்கள் வந்து கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஹத்ராஸ் கேஸ்லயும் இவங்க வந்து இன்வால்வ் ஆயிருந்தாங்க அந்த விசாரணை குழுல. அந்த ஹத்ராஸ் கேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலித் பெண்ணை நான்கு உயர் சாதியினர் பசங்க வந்து ரேப் பண்ணி கொலை பண்றாங்க. ஸோ ரேப் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம அந்த பாடியையும் அவங்க எரிச்சிருந்தாங்க. ஸோ இந்த கேஸ் எல்லாமே அவங்க தான் விசாரிச்சு அதனுடைய ஆதாரங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாங்க. அதன் பிறகு முக்கியமா இரண்டாயிரத்தி ஏழுல ஹிமாச்சல் ஷிம்லால ஒரு கேஸ் நடக்குது. அதாவது கோக்கை காடு பகுதியில ஒரு பதினாறு வயது சிறுமி வந்து ஸ்கூல் படிக்கிற அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அந்த பொண்ணு ஒரு காட்டுக்குள்ள ரேப் பண்ணி கொல்லப்படுறாங்க. ஸோ இந்த கேஸை அந்த ஷிம்லால இருக்கும் லோக்கல் போலீஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்டேட் கவர்மெண்டுடைய போலீஸ் வந்து இதை விசாரிக்கிறாங்க. இந்த கேஸ்ல எந்த ஒரு தடயமுமே கிடைக்கல போலீஸுக்கு. ஸோ எவ்வளவு விசாரிச்சுட்டும் போலீஸால யாரு இந்த பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க அப்படின்றத கண்டே பிடிக்க முடியல. அந்த ஒரு தருணத்துல இந்த கேஸ் வந்து cbi க்கு மாற்றப்படுது. அதுல seemabahuja அவர்கள் வந்து இருக்காங்க. seemabahuja அவர்கள் யார் இதுல கல்பிரிட் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. யாரு அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள மரம் வெட்டுற ஒருத்தர் தான் அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சு, கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம வித் ப்ரூஃப் அவங்க வந்து கோர்ட்ல வந்து இதை ப்ரூவ் பண்ணாங்க. ப்ரூவ் பண்ணி அந்த கல்பிரிட்டுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஆயுள் தண்டனையும் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே சிறப்பான அதிகாரிகளை தான் வந்து கொல்கத்தா டாக்டருடைய இந்த கேஸ்ல வந்து போடப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய விசாரணை எந்த மாதிரி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் வெளிவர போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் இன்னொரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆர்ஜிகார் காலேஜுக்கு இது மட்டும் முதல் சம்பவம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த இரண்டு வருஷங்கள் எல்லாமே இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. அது சூசைட் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த விஷயம் கோவிட்னால வந்து பெரிதா பெருசாக வெளில தெரியாம அதுவும் மறைக்கப்பட்டது அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டு இந்த காலேஜ் மேல இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு கரெக்டான செக்யூரிட்டி அங்க இல்ல, அங்க இருக்க டாக்டர்ஸுக்கு வந்து சேஃப் இல்ல அப்படின்ற குற்றச்சாட்டு பல முறை எழுப்பப்பட்டு அங்க வந்து ட்ரக் மாஃபியா நடக்குது, பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரியான செக்ஷுவல் அபியூசஸ் எல்லாமே நடக்குது. ஆனா வெளியில சொல்ல முடியல, கவர்மெண்டா இருக்கட்டும், காலேஜ் அத்தாரிட்டியா இருக்கட்டும். அண்ட் அந்த அக்தர் அலி அவர்கள் வச்ச அந்த அக்யூசேஷன் மாதிரி அந்த சந்தீப் கோஷ் அவர்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய அக்யூசேஷன் அந்த காலேஜ் மேல இருக்கிறதுனால இவங்களுடைய இந்த cbi விசாரணைக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் வந்து அந்த காலேஜ் பத்தியும் சரி, இந்த கேஸ்லயும் என்னென்ன விஷயங்கள் வெளிவருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.